இந்த டேபிளுக்கு அடியில் பாருங்கள், டபுள் டோர் கொடுத்துருக்கோம். இந்த டபுள் டோரை திறந்தோம்னா இங்கிருந்தே நம்ம டிஸ்பிளேல வைக்கிற பொருள்லாம் எடுத்துகிட்டு மாற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த டேபிளுக்கு கீழே டபுள் டோர் கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். டோரை ஓப்பன் பண்ணுறோம், திங்ஸை வைக்கிறோம், மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடுறோம். இது நம்ம ரோட்டில் இருந்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட் ஏரியா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த பார்ட்டிஷனுக்கு வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஐட்டமாக இந்த டேபிள் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்ட்டிஷன்லேயே இந்த கிளாஸ் வந்துடுது. இந்த பார்ட்டிஷன் இந்த டேபிள் எல்லாம் எப்படி செஞ்சோன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் பண்ணி ரேக்கு தேவையான சைஸ்க்கு ரேக் அடித்து எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து ஃபிட்டிங் பண்ணுறோம். பாருங்கள், சென்டரில் வந்து 2 டேபிள் அடித்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேக்காக ஒரு டேபிள் அடித்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் வந்து ஃபிட்டிங் பண்ணிடுவோம். இதில் வந்து நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். எல்லா டேப்லெட்டில் எல்லாத்தையும் வந்து இதில் அடுக்கி வச்சுக்கலாம். அடுத்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, அதுக்கு இந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜுக்காக ஒரு இடம் ஒதுக்கியிருக்கும். இதுக்கு ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரேக் வந்துடும். பாருங்கள், டிஸ்பிளே ரேக்கு ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்காக அந்த ஃப்ரிட்ஜை மறைச்ச மாதிரியும் இருக்கும். ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா ஃபுல்லாக டேப்லெட் தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 2 அடி ரேக் வைக்கிறோம். எல்லா ரேக்குமே வந்து பார்த்திங்கன்னா 8 அடி. ஒரு சீட்டை எடுத்து கட் பண்ணோம்னா அப்படியே ஃபுல் லென்த்துக்கு வச்சாச்சு. பாருங்கள், இந்த இடத்துக்கும் ஒரு ஓப்பனுக்கு ஒரு ரேக் வந்துடும். இது எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்றைக்கி ஓப்பனிங்க்கு வந்து எல்லாருமே வந்திருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற டாக்டர்லாம் வந்திருக்காங்க. இந்த மெடிக்கல் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு மருந்தகம். பாருங்கள், நிறையா பேர் வந்து இந்த ஓப்பனிங்க்கு வந்து மெடிசன் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. ப்ளஸ் எல்லா உறவினர்களும் வந்திருக்காங்க. பாருங்கள், இவங்க தான் வந்து இந்த கடையோட ஓனர் அக்கா. அடுத்து உள்ளே வந்திருக்கிறது எல்லாமே வந்து ரிலேஷன்ஸ்லாம் வந்திருக்காங்க. இவர் தான் அந்த கடையோட ஓனர் விக்கி சார். இவர் வந்து தாராபுரம். பாருங்கள், இவங்க எல்லாமே வந்து அவங்களோட ரிலேட்டிவ் தான். இவங்களாம் வந்து ஸ்டாஃபு. பாருங்கள், எல்லா மெடிசனும் இருக்குது. இந்த மெடிசன் எல்லாம் வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லாம் ஒரே லைன் லைனாக ரேக் அடிச்சிருக்கோம். பாருங்கள், ஏகப்பட்ட மெடிசன் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது ரேக் எல்லாம் 8 அடி உயரம். மேலே டாப்பில் இருக்கிற இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேம்பஸ் சைட்லாம் மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், ஏகப்பட்ட மெடிசன் வைக்கலாம். இன்னும் இப்போ தான் ஓப்பனிங்கிறதுனால கொஞ்சம் மெடிசன் கொண்டாந்து வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேமுக்காக ஒரு பேனல் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஓரத்தில் கல்லாப்பொட்டி. அதுக்கப்புறம் எல்லாம் 4 டேபிள், 4 டேபிள் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டபுள் டோர் கொடுத்துருக்கோம். இந்த டோரை திறந்துட்டு டிஸ்பிளே ஐட்டத்தை எல்லாமே உள்ளேருந்தே வச்சுக்கலாம். வெளியிலேருந்து பார்த்தா டிஸ்பிளே தெரியும், உள்ளேருந்தே எல்லாத்தையும் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், வெளியிலேருந்து பார்த்தாவே எல்லாமே தெரியும்.
இப்போ வந்து நிறையா கூட்டம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் எடுக்கிறேன் பாருங்கள். மத்திய அரசு மருந்தகம். இது வந்து பார்த்திங்கன்னா சூலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்தோம்னா இந்த மெடிக்கல் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10 இடம் ஃப்ரீயாக இருக்குது. இங்கேயே வந்து உட்காந்துக்கலாம். உட்காந்து சார்ந்தோம்னாக்கா தலையில் அழுக்காகாமல் இருக்கிறதுக்காக ஒரு பேனல் ஒர்க் பண்ணியிருக்கோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏசி பைப் போகிறதுக்காக ஒரு டெட் ஒன்று கொடுத்துருக்கோம். பாருங்கள், எல்லா டிஸ்பிளே ஐட்டத்தையும் வந்து டேபிளுக்கு ஃப்ரண்ட் பக்கத்துலேயே வச்சுருக்கோம். உள்ளே வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து டிஸ்பிளே ஐட்டம் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கோம். நடு சென்டரில் டவுனாக ரேக்கு கொடுத்துருக்கோம். இது 4 அடி உயரம், இதெல்லாம் வந்து 8 அடி உயரம். எல்லா ஷெல்ஃப்லேயுமே வந்து ஏகப்பட்ட மெடிசன் வச்சுக்கலாம். எல்லாம் லைன் லைனாக கொடுத்துருக்கோம். இந்த கார்னர் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் இடம் கேப் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. பாருங்கள், ஃபுல்லாக ரேக்கு தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் இன்னும் கொண்டு வந்து வைக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லா ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய ஐட்டம்லாம் வச்சுக்கலாம். ஃபோட்டோ ஃப்ரேமு மேலே பார்டர் கொடுத்து அது ஒரு லைட் செட்டிங் கொடுத்துருக்கோம். எல்லா கண்ட்ரோல் சுவிட்சுமே வந்து இந்த இடத்துல தான் கொடுத்துருக்கோம். பாருங்கள், இந்த டேபிள்லேயே வந்து நம்ம டிஸ்பிளே ஐட்டம் கொடுத்துருக்கோம். டபுள் டோரு திறந்தோம்னா உள்ளே இந்த டிஸ்பிளேல வைக்கிற பொருளை அடிக்கடி மாற்றி வச்சுக்கலாம். பாருங்க, திறந்தோம் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோம்னா நமக்கு டிஸ்பிளே ஐட்டமாக தெரியும். இது ஃபுல்லாக கிளாஸ் பார்ட்டிஷன். பார்ட்டிஷனுக்குள்ளே இருக்கிறதுனால வந்து இங்கே வெளியிலேருந்து எதுவுமே எடுக்க முடியாது. அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது சூலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த மெடிக்கல் இருக்குது. பொதுவாகவே நம்ம வெளியில் நம்ம மெடிசன் வாங்கினோம்னா ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குறோம்னா இங்கே வந்தோம்னா ஒரு 150 ரூபா அந்த ரேட்டு தான் இருக்கும். எல்லா மெடிசனுமே கிடைக்கும். பாருங்கள், இந்த வேலையெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.